கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக இயேசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் துன்மாக்கிறதுக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்கிறார் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ வார்த்தை ஒரு எச்சரிப்பின் வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க கேட்டோம் துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்கிறார் இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை ஏன் அவனுக்கு சமாதானம் இல்லை துன்மார்க்கன் யார் தேவனுக்கு கீழ்படியாதவன் இது பாவம் என்று தெரிந்திருந்தும் அந்த பாவத்தை செய்கிறவன் பாவத்தை துணிகரமாய் மீண்டும் மீண்டும் அதை செய்கிறவன் கற்பனைக்கு கீழ்படியாதவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்படியாதவன் துன்மார்க்கன் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில் சமாதானம் இருக்காது என்று வேதம் சொல்லியது பிரியுமாறவில்லை ஒருமுறை ஒரு குற்றவாளி சிறையில் அடைக்கப்பட்டு அவனுக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்கப்படக்கூடிய அந்த நாளிலே அவன் நீதிமன்றத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு அங்கே விடுதலை என்று சொல்லக்கூடிய தீர்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அவன் நீதிபதியை பார்த்து உரத்த குரலில் சொன்னான் ஐயா எனக்கு விடுதலை வேண்டாம் நான் செய்த பாவம் என்னை உணர்த்துகிறது எனக்கு நிம்மதி இல்லை எனக்கு சமாதானம் இல்லை என்னை குற்றப்படுத்துகிறது ஒரு பயத்தை தருகிறது எனவே என்னை தூக்கில் போட்டு விடுங்க என்று அவன் கதறினான் ஆமின் கண்மான் தேவடைய பிள்ளைகளை பாவம் சமாதானத்தை கிடைக்கிறது பாவ உணர்வு சமாதானத்தை நமக்கு கிடைக்கிறது நிம்மதியை இழக்க செய்கிறது எப்பொழுதும் ஒரு பய உணர்வை நமக்கு தருகிறது பிரிமான தேவடி பிள்ளைகளை சிந்தித்து பாருங்கள் அப்படின்றால் எப்பொழுது சமாதானம் கிடைக்கும் வேதனை சொல்கிறது தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடை மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறனோ இறக்கு பெறுவான் பாவத்தை நாம் விட்டு விடும்பொழுது அதை ஆண்டுடைய சமத்திலே அறிக்கை செய்து விட்டு விடும் பொழுது ஒரு உலகத்திலே சமாதானம் கிடைக்கிறது பெரியமா அந்த சமாதானம் வேண்டுமா ஏ சொன்னார் இந்த உலகம் தரக்கூடிய சமாதானத்தை அல்ல என்னுடைய சமாதத்தையே உங்களுக்கு வைத்து போயிரன்னு சொன்னாரே அந்த சமாதத்தை நான் பெற வேண்டும் என்றால் பாவத்திற்கு மூச்சு புள்ளி வைப்போம் பாவத்தை அழிக்க செய்வோம் அந்த பாவத்தை விட்டு விடுவோம் அப்படி விட வாழ்வை தெய்வம் தருவராக நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிறேன் ஆண்டவரே இந்த காலை விலைக்க நன்றியோடு துதிக்கிறேன் சாமி இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீ சமாதான பிரபு பிரபுத்தாவப்பினே உங்களுடைய சமரத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் சாமி பாவம் சமரத்தை கிடைக்கிறத ஆண்டவரே அந்த பாவத்தை செய்யாதபடி ஒரு பசுத்தமான வாழ்க்கை வாழ அந்த பாக்கியத்தை இந்த செய்த கேட்டு தாரும் சாமி அப்படி தேவையை சந்திங்க பாருங்க சுமந்து கொடுங்க வியாதி இருக்கலாம் கஷ்டம் இருக்கலாம் பண பிரச்சனை இருக்கலாம் எல்லாத்தையும் நீக்கி ஆண்டுறேன் நீ சமரத்தை கொடுக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பரமுத்தவப்பனே ஆமேன் ஆமீன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்